திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். எய்த வந்திலாதார் எரியில் பாயவும். அதாவது திருப்பெருந்துறையில இறைவன் குருந்த மரத்தடியில குரு வடிவுல தன்னோட மாணவ கோலத்துல இருக்கிற சிவகணங்களை நோக்கி இந்த பொய்கையின் நடுவுல ஒரு ஜோதி தோன்றும், அதனுள் பாய்ந்து நன்மை அடையுங்கள் அப்படின்னு ஆணையிட்டிருப்பார். அவங்களும் அதே மாதிரி அந்த ஜோதியில பாய்ந்து சிவனோட இரண்டரை கலந்துருவாங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமா வீடு பேற்றை அடையணும் அப்படின்னு சிவபெருமான் திருவடிக்கு அடிமையாகி தவம் செய்துட்டு வந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் அவங்களோட தவ வலிமையால இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜோதிக்குள்ள புகுந்து வீடு பேர அடைஞ்சிடலாம் அப்படின்னு ஓட ஓடி வர்றாங்க. ஆனா அவங்க இந்த பொய்கை கரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஜோதி தோன்றி அதுல சிவகணங்கள் எல்லாம் ஜோதிக்குள்ள புகுந்து மறைஞ்சிடுறாங்க. ஜோதியும் மறைஞ்சிருது. அப்படி ஜோதிக்குள்ள போன அந்த சிவகணங்களைத்தான் மாணிக்க வாசகர் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் அப்படின்னு பாடியிருக்காரு. இந்த சிவகணங்கள் எல்லாம் ஜோதிக்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்கு வந்த சில சிவ அடியார்கள் வீடு பேர் அடையணும் அப்படின்னு நினைச்சு அந்த பேர் கிடைக்கலையே அப்படின்னு வருந்தி தீயில பாயிறாங்க. வீடு பேர் அடையணும் அப்படிங்கிற ஆசையில மதிமயங்கி திரியிறாங்க. சிலர் பூமியில விழுந்து புரண்டு அழுகுறாங்க. சிலர் காத்த போல வேகமா ஓடி கடல்ல போய் விழுகிறதுக்கு போயிடுறாங்க. சிலர் தலைவா தலைவா அப்படின்னு அழுது புலம்புறாங்க. இறைவனின் திருவடியை சரணடைந்தவங்க அந்த திருவடி நிழல்ல இரண்டரை கலந்துடுறாங்க. சிலர் பதஞ்சலி முனிவருக்கு அருள் புரிந்த கூத்தனே அப்படின்னு சொல்லி அழுது மனசு சலிப்படைஞ்சு ஏக்கப்பட்டு நிக்கிறாங்க. இப்ப இறைவனுக்கு பரமநாடகன் என்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு தடவை பாற்கடல்ல ஆதிசேஷன் மேல விஷ்ணு படுத்திருக்கும் போது திடீர்னு விஷ்ணுவோட எடை அதிகமானது மாதிரி கனமா இருக்கு. அந்த பாரம் தாங்க முடியாம ஆதிசேஷன் தவிப்பாரு. ஆனா விஷ்ணுவோ சந்தோஷமா புன்னகையோட அற்புதம் அற்புதம் அப்படின்னு ரசிக்கிறாரு.
அவரு சிவனோட நடனத்தை தன்னோட மானசீக கண்களால மனசுக்குள்ளேயே ரசிச்சிட்டு இருப்பார். அதனால தான் விஷ்ணுவோட எடை அதிகரிச்சிருக்கும். இப்படி திடீர்னு விஷ்ணுவோட எடை அதிகரிச்சதுக்கான காரணத்தை கேட்கிறாரு ஆதிசேஷன். மகாவிஷ்ணுவும் ஈசனின் ஆனந்த தாண்டவத்தை பத்தி சொல்றார். அப்படி சொன்னதும் ஆதிசேஷனுக்கும் அந்த திருநடன கோலத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசை வருது. தன்னோட ஆசைய சொன்னதும் உடனே விஷ்ணு நீ பூமியில சிதம்பரத்துல போய் பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்காகவே விஷ்ணு ஆதிசேஷனை அத்திரி மகரிஷிக்கும் அனுஷியைக்கும் குழந்தையா பிறக்க வைக்கிறாரு. அவங்க அந்த குழந்தைக்கு பதஞ்சலி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதே மாதிரி புலிக்கால் முனிவருக்கும் இறைவனோட திருநடனத்தை பார்க்கணும்னு ஆசை. அதனால ரெண்டு பேரும் தில்லைக்கு வர்றாங்க. தைப்பூச நன்னாள்ல ரெண்டு பேருக்கும் இறைவன் திருநடன காட்சியை தர்றாரு. ரெண்டு பேரும் அதை கண்டு களிக்கிறாங்க. இப்படி பாம்புருவம் தாங்கினதுனால ஆதிசேஷனுக்கு பதஞ்சலி முனிவர் என்ற பெயர் வருது. இறைவனின் இந்த திருக்கூத்தை இயற்றியதுனால அவரை பரம நாடகன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதத்தான் மாணிக்க வாசகர் திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூத்தளம் மதனில் ஓடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கருளிய பரமநாடக என்று இதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.